இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருக்குரான் படிக்கும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு நரகத்துல ஒருத்தனை வந்து போட போகும்போது அல்லாஹ் கேட்கிறான். திருக்குரான்ல இருக்கு. அப்ப அந்த நரகத்துக்குள்ள போக போற மனுஷன் சொல்றான், நான் பூமியில இருக்கும்போது நான் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல. நரகத்துல கறிக்கட்டே ஒருத்தன் கிடக்குறான், என்னடா இவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறேன், நீ என்னதான் தப்பு பண்ணேன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல, அதனால நரகத்துல இப்படி கிடக்குறேன். அப்போ நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது இவ்வளோ பெரிய கருவியா தொடங்குவோம்னு சொல்லி ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் எழுபது பேருக்கு உணவு சமைக்கணும்னு ரோட்டோரத்தில் இருக்கிற டென்ட் அடிச்சு வாழக்கூடிய மக்களுக்கு நான் உணவு சமைக்க ஆரம்பிச்சேன். உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா, நான் செஞ்சுட்டேன், எங்க இருந்து தூண்டுறது? இப்ப உங்களுக்கு எல்லாம் சொல்லணும், நான் செஞ்சு கொடுத்துட்டேன், நீங்களும் செஞ்சு கொடுங்க. தூண்டினாயா நல்லா கேட்கிறானேன்னு சொல்லி இந்த விஷயத்தை பசியாற்றுவோம் திட்டம் என்ற பெயர்ல என்னோட சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணேன். இன்றைக்கு சுபஹானல்லாஹ் எழுபத்தி இரண்டு ஊர்கள்ல, மதினா உட்பட பல்வேறு நாடுகள்ல பல்வேறு ஊர்கள்ல இஸ்லாமிய பெண்கள் இந்த பசியாற்றும் திட்டத்திற்கு தலைமையேற்று ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு டீமாக இருந்து மிக சிறப்பாக ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு வாரமும் எழுபத்தி ரெண்டு கிளைகள்ல நம்முடைய பெண்களே தலைமையேற்று டீமை கட்டமைச்சு பசியாற்றுவோம் திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயாங்கிறது எழுபத்தி ரெண்டு பேருக்கு எழுபத்தி ரெண்டு ஊருக்கு போய் சேர்ந்திருக்கேன், எழுபத்தி ரெண்டு கிளைகளாக்கப்பட்டிருக்கே. இங்கேயும் ஒரு கிளையை தொடங்குங்கள். பெண்கள் நீங்களே தலைமையேற்று ஒரு டீமாக இருந்து இங்கே நீங்க ஒரு ஆஹ் வேலையை தொடங்குங்கள், சிறப்பா செயல்படுங்க. பத்து பெண்கள் சேருங்க, ஆளுக்கு ஐம்பது ரூபா காசு போடுங்க, எவ்வளவு வந்திருக்குது சரி, இதை கொண்டு இத்தனை பேருக்கு சோறாக்கி கொடுப்போம், அவ்வளவுதான். பத்து பேருக்கு கொடுத்தாலும் சரி, பணியை தொடங்குங்கள். அல்லாஹ் அதை ஆறு ஆயிரமாக மாத்தி கொடுப்பான். ஒரு குரான் ஆயத்துக்கு நியாயம் செய்யணும்னு ஒரு அடி எடுத்து வச்ச போது அல்லாஹ் இதை எப்படி மாத்திருக்கான் பாத்தீங்களா? கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ஒவ்வொரு மாசமும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உணவு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அதனால இங்கே இன்றைக்கு இந்த பயானுடைய விளைவாக வல்ல ரஹ்மானுடைய கிருபையால் அவனுடைய கருணையின் பெயரால் உங்களை அழைக்கிறேன், ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வாருங்கள், சொர்க்கத்தில் இடத்தை நாம் பிடித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து உணவு கொடுக்கணும். எப்ப வரைக்கும்? நாம் மரணிக்கிற வரை. அதை பார்த்து நம்ம பிள்ளைகள் எல்லாம் கொடுக்கணும், அதை பார்த்து அவங்க பிள்ளைகள் எல்லாம் கொடுக்கணும். சந்ததி சந்ததியாக நம் பிள்ளைகள் எல்லாம் கியாமத் நாள் வரைக்கும் அந்த பணியை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறணும்னு இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து இன்னைக்கு துவா செய்வோம். நிச்சயமாக இந்த பள்ளிவாசலின் இந்த பெண்களுடைய கூட்டமைப்பினுடைய இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிலிருந்து சில பேர் பொறுப்பேற்று பசியாற்றுவோம் திட்டத்தை தொடங்குங்கள். ஏழைகளுக்கு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு பத்து பேருக்காவது உணவு கொடுக்கிற பணியை தொடர்ந்து செய்யணும். நம்ம அப்பப்போ செய்வோம், தொடர்ந்து செய்ய மாட்டோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கு ரொம்ப பிடிச்சமான பணி எது தெரியுமா? ஒரு சின்ன வேலை, ஆனால் தொடர்ந்து செய்யக்கூடிய வேலைன்னு சொல்றான். தொடர்ந்து செய்ய முடியாது. ஏன்? பல பிரச்சனை வரும்.
பல சூழ்நிலைகள் வரும், பல இடர்கள் வரும், செய்ய முடியாம தடுக்கும். ஆனால் அல்லாஹ்வோட நேரடியான உதவி இருந்தா செய்ய முடியும். நியத்து வைங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து கொடுப்போம், நியத்து வைங்க. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். நான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். திருக்குரானுடைய ஒரு வசனத்துக்கு நியாயம் செய்யணும்னு நினைச்ச போது இது பசியாற்றுவோம் திட்டமாக பெண்களெல்லாம் தலைமையேற்று செய்யக்கூடிய இவ்வளவு ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பணியை இறைவன் நேரடியாக உதவி செய்து உருவாக்கி இருக்கிறான்னா, ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்தா இதுக்கு நம்ம என்ன நியாயம் செய்யறது? இதுல அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லியிருக்கான், இதை எப்படி கடைபிடிக்கிறது? திருக்குரான் படித்த பிறகு, ரசூலுல்லாஹ்வினுடைய வாழ்க்கையை படித்த பிறகுதான் நான் பொய் சொல்லுவதை நிறுத்தி இருக்கிறேன். Even though I was a teacher for fifteen years in government schools, நிறைய செய்திகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம். முப்பத்தி ஆறு வயதுல இஸ்லாம் கிடைத்த பிறகுதான் நான் பொய் சொல்வதை நிறுத்தி இருக்கிறேன். ஏன்னா வாய்மையாளருடைய உம்மத், இந்த வாயால் குரானை ஏத்தி வைக்கிற ஏத்தி வைக்க ஆசைப்படுகிற ஒரு உயிர் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் என் பிள்ளைகளை பாதுகாக்க போராடுறேன், பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக போராடுறேன். நான் பொய் சொல்லிட்டு அதை பேசி கொண்டிருந்தா ஏதாவது மாற்றம் நடக்குமா? இல்லை. இஸ்லாம், குரான், அல்லாஹ், ரசூல்லா எனக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார்கள். குரான் எழுத்து வடிவத்துல இருக்குன்னா ரசூல்லாவோட வாழ்க்கை பிராக்டிக்கல் குரான். இந்த தியரியில ஏதாவது நமக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் பிராக்டிக்கலா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இறைவன் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. எங்கெல்லாம் இஸ்லாம் தெரியாமல் பெண்கள் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஈமான் கிடைக்கட்டும் என்று நாம் துவா செய்வோம். இறைவன் மிகப்பெரியவன். ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன திருக்குரான் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தட்டும். ஈமானுடைய அத்தனை கிளைகளையும் நாம் ஒருங்கிணைய பெற்றவர்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்யட்டும். உங்கள் அனைவரையும் சந்தித்ததுல பெரிய மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.